மணிப்புரம் கிராமத்துல பேராசை பிடிச்சவன் ஒருத்தன் இருந்தான். அவன் சரியான பேராசை பிடிச்சவன். கடைக்கு வர்றவங்க எல்லாத்திட்டுமே ஏமாத்தி பணத்தை வாங்குவான். அந்த கிராமத்துலயே அந்த ஒரு கடை தான் இருக்கனால அந்த மக்களும் அவன்கிட்டயே வந்து வாங்குவாங்க. என்னப்பா தினேஷ், கடையை போட்டு உக்காந்தாச்சா? சரி, காய்கறிலாம் என்ன விலை? கேரட் ஒரு கிலோ ஐம்பது ரூபா, தக்காளி ஒரு கிலோ ஐம்பது ரூபா, வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபா, எல்லாமே ஐம்பது ஐம்பது ரூபா தான். ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன் இதில். சரி சரி, நேற்று வாங்கின பாக்கி என்ன கொடுக்கல, அது ஞாபகத்தில் இருக்கட்டும். சீக்கிரம் கூடையில காய பெருக்கு, பார்த்துக்கிட்டே நிற்காத. மற்றவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா உனக்கு இருக்காது. என்னப்பா இது அநியாய விலையா இருக்குது, ச்சே என்ன பண்ணுறது? அந்த கிராமத்துக்குள்ளேயே அந்த ஒரு கடை மட்டும் இருக்கனால அந்த பாட்டியும் அங்கேயே வாங்கிக்கிட்டாங்க. இந்தாப்பா, இதை எடை போட்டு சொல்லி எவ்வளவுன்னு. இதில் எல்லாமே ஒரு ஒரு கிலோ தான் எடுத்திருப்பேன். ஒரு கிலோ கூட இருக்காது, அரை கிலோ தான் இருக்கும். பார்த்து சொல்லு. எவ்வளோ கிலோ இருக்கோ அதை கரெக்டாக போட போகிறேன். உனைய மாற்றி நான் என்ன பண்ண போகிறேன்? நான்லாம் எப்போவுமே நேர்மையாக இருக்கிற ஆள், அதனால என்னைய டவுட் படாத. சரி சரி, நீ நேற்று வாங்கிட்டு போன பாக்கி இருக்குது தரணும் ஞாபகம் இருக்குல்ல? நேற்று மொத்தமே ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிற, இன்னும் அந்த ஐநூறுரூவா அப்படியே தான் இருக்குது. அதனால இன்னைக்கு தரியா இல்லை நாளைக்கு தரியா? அட பாவி, நான் எப்படா அவன்கிட்ட ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்கிட்டு போனேன்? நான் வாங்கினதே இரநூறுவாய்க்கு, முந்நூறுரூவா சேர்த்து நீயா போட்டுக்கிட்டியாப்பா? இதெல்லாம் பகல் கொள்ளையா இருக்குது. தயவு செஞ்சு இப்படி பண்ணாத தினேஷு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தான் சொல்லிட்டேன்ல நான் எப்பவும் சரியா இருப்பேன்னு. நீ எனக்கு ஐநூறுரூவா தான் தரணும். ஐநூறுரூவா தரலைன்னா அடுத்து இந்த கடைக்கே வர விட மாட்டேன் பார்த்துக்க. வெளியே போய் வாங்கிக்கிட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஒழுங்கா ஐநூறுரூவா தரியா என்ன? இன்னைக்கு வாங்கினதோட சேர்த்து ஆயிரம் ரூபா ஆச்சு, ஆயிரம் ரூபா எடுத்து வை. சரிப்பா உத்தம புத்திரா, நான் நாளைக்கு வந்து பணத்தை கொடுக்குறேன். எப்பா என்னத்த பண்ணுறது, உன்கிட்ட பொருள் வாங்கணும்னா நான் தனியாக உழைக்கணும் போல அதுக்குன்னு. என்னே காய்கறிலாம் என்ன விலைனே? இன்னைக்கு சீட்டு போட்டே எழுதி கொடுங்க. என்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. நான் ஒன்றாந்தேதி வாக்கில் தான் நான் தர முடியும். அதனால சீட்டு போட்டே எழுதி கொடுங்க. சரி சரி, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கிறேன் சரியா? நீ நேற்று வாங்கினது, முந்தா நேற்று வாங்கினது, அதுக்கு முன்னாடி வாங்கினதோட சேர்த்து மொத்தம் ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு. இன்னைக்கு சேர்த்து வாங்கினேன்னா ஐநூறுரூவா ஆயிரும்னு நினைக்கிறேன். அதனால எல்லாத்தையும் மொத்தமாக ஒன்றாந்தேதி வாக்கில் கொடுத்துரு சரியா? அட கடவுளே, நான் எப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினேன்? ஏங்கனே, நான் வாங்குறதே நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு தான். அதுக்கு மேலே கொடுக்க பணம் இல்லைன்னு நானே பார்த்து பார்த்து பொருளை வாங்குறேன். பொருள் வாங்குற எனக்கு தெரியாதானே? நூற்றம்பது ரூபா வாக்கில் தானே வாங்கியிருப்பேன். நான் எப்பவும் நூற்றம்பது ரூபா தாண்டவே மாட்டேன். ஏன்னா எங்கள் குடும்ப கஷ்டம் அப்படி. அதுக்குள்ளேயே நான் பொருளெல்லாம் வாங்கி முடிப்பேன். இப்படிலாம் ஏமாத்தாதீங்கண்ணே. அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா. நானா உனக்கு அட்டை போட்டு எழுதுன்னு சொன்னேன், நீயா எழுதிக்கிட்டேல. இப்படி கணக்கு நான் கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ தப்புன்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கான பில்லை நீ கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா நீ கடைக்கே வர வேணாம். இந்த ஆள் என்னை இப்படி ஏமாத்துறான், ச்சே. சரி, நான் நாளைக்கு கொடுத்துட்றேன். இல்லைன்னா ஒன்றாந்தேதி வாக்கில் என் கணக்கை முடிச்சுட்றேன். இனிமேல் உங்கள்கிட்ட அட்டை போட்டு எழுத மாட்டேன். அவங்களும் சோகத்தோட வீட்டுக்கு போனாங்க.
என்னப்பா தினேஷு, உன்னோட வேலையை வழக்கம் போல ஆரம்பிச்சிட்ட போல. எனக்கு தெரியாத உன்னை பத்தி? எனக்கு தான் நீ பொருள்லாம் ஏமாத்தாம மக்களுக்கு கொடுத்துருக்குற, இதான உன் வேலையே. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கய்யா. நான் எப்ப ஏமாத்தாம கொடுத்துருக்குறேன்? ஏமாத்தலைன்னா என் பழப்பு ஓடுமா? எனக்கு என்னைக்குமே என்னோட தொழில் தான் முக்கியம். அதை விட்டுட்டு மக்கள் எப்படி போனா எனக்கு என்ன வந்துச்சு? நான் அதிக ரேட்டில் தான் விற்பேன். கிராமத்துக்குள்ளே வச்சிருக்கிறேன்ல, அப்போ அதிக ரேட்டுக்கு தான் கொடுப்பேன். எனக்கு தான் அப்போ லாபம் அதில் அதிகமாக வரும். இல்லைன்னா இந்த காலத்துல எல்லாம் பொழைக்க முடியுமா இவங்ககிட்ட? அதனால தான் அப்படி விற்கிறேன். சரி சரி, எனக்கு கடனை முத கொடு, நான் கிளம்புறேன். வட்டிக்கு வாங்கிட்டு உன்கிட்ட அலைகிறது எனக்கு வேலையா போயிருச்சு. சீக்கிரம் கொடு. பாட்டிமா, சாப்பாடும் குடல் குழம்பும் கொடுங்க. அடே லட்சுமி, என்ன நீ ஏன் இப்படி பேசுற? எப்பவும் வந்ததுமே கல கலகலன்னு பேசிக்கிட்டு கிடப்ப. இன்னைக்கு என்னடி இப்படி சோகமா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற? சாப்பிட்றப்ப எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா சாப்பிடணும்டி, அப்பதான் சாப்பாடு செமிக்கும் பார்த்துக்க. இப்படி நீ உருன்னு வச்சிருந்தேன்னா உனக்கு திங்கிற சாப்பாடு கூட செரிக்காது. என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லு. அதை ஏம்மா கேட்குறீங்க? ராத்திரி பகல்னு பாராம நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கேன். இந்த கடைக்கார்ட்ட போய் பொருள் வாங்கிட்டு அட்டையில எழுதி வச்சிருக்க சொன்னா அவர் ரெண்டாயிரம் வரைக்கும் எழுதி வச்சிருக்கிறாரு. நான் வாங்கினதே நாலு நாள் தான். நாலு நாள்ல அறநூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பேனே. இவர் இப்படி எழுதி வச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கம்மா போவேன்? நம்மளும் கஷ்டப்படுறவங்க தானே. இந்த கிராமத்துல இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு நமக்கு தானே தெரியும். சரி, கிராமத்துக்குள்ள தான் கடை வச்சிருக்காரு, விலையை ஏற்றி விற்கலாம் தான், அதுக்குன்னு இப்படியா? சரி, அவ்வளோ ஏற்றி வச்சாலும் பரவாயில்ல, இப்படி அநியாய விலையா போட்டு வட்டியா போட்டு அதில் நிறையா காசை ஏற்றி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏற்றி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நியாயமாம்மா? நீங்களே சொல்லுங்க. அட கடவுளே, அந்த தினேஷ் பையனா இப்படி செஞ்சியா? அவன் பார்க்கறதுக்கே அப்பாவித்தனமா இருப்பியான். என்னென்ன வேலை பார்த்துருக்கிறியான் பாரு. கொஞ்சம் கூட அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையாமா? நீ தான் ஒரு தடவை கேட்டு பார்க்க வேண்டியதானே? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொல்லி பார்க்க வேண்டியதானே? சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான்டியே. எனக்கும் இதே நிலைமை தான். என் அட்டையிலையும் இப்படி தான் என் காசை ஏற்றி ஏற்றி வச்சிருக்கிறியான் பார்த்துக்க. நானே வயசான காலத்தில் இந்த களை எடுக்கிற வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன். இதில் இவன் வேற காசெல்லாம் அதில் ஏற்றி வச்சிருக்கிறேன். நான் எப்படி அவனோட கடனை அடைக்க போகிறேன்னு தெரில. எல்லாத்துக்கிட்டேயும் அவன் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கானா? விடுங்க விடுங்க, கடவுள் ஒரு நாளாக பார்த்து அவனுக்கு சரியான தண்டனையை கொடுப்பாரு. நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட்டுக்காதீங்க. சாப்பிட்ற இடத்துல வருத்தப்படக்கூடாது. சரி சரி, சாப்பிடுங்க, இந்தாங்க. எப்படிம்மா வருத்தப்படாமல் இருக்கிறது? அஞ்சுக்கும் பத்துக்கும் சம்பாதிக்கிறோம். இப்படி போனால் என்ன பண்ணுறது? மனசு வேதனையாக தானே இருக்கு. அவங்களும் அந்த சாப்பாடை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை வச்சுட்டு கிளம்புனாங்க. அந்த பேராசை பிடிச்ச கடைக்காரு எப்பவுமே அந்த பாட்டி கடையில தான் வந்து குடல் குழம்பு பார்சல் வாங்கிட்டு போவாரு.
பாட்டி, குடல் குழம்பு பார்சல் எடுத்து வச்சிட்டீங்களா? சரி சரி கொடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ரொம்ப பசியோட வந்தேன் பார்த்துக்கங்க. தம்பி, ஒரு குடல் குழம்பு இனிமேல் விலை அதிகமாக விற்க போகிறேன். ஒரு குடல் குழம்பு ஐநூறுரூபாப்பா, வாங்கிக்கிறியா? ஐயோயோ, என்ன இது அநியாய விலையா இருக்கு. ஒரு குடல் குழம்பு ஐநூறுரூவாவா? அதுவும் இத்தினூண்டு அப்பாக்கு ஐநூறுரூவா கொடுத்தா வாங்கிட்டு போக முடியும்? என்ன பாட்டி இப்படி பண்றீங்க? உங்க கடையில வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறனால தான் நான் வந்தேன். நீங்க என்னமோ இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு வழக்கம் போல ஐம்பது ரூபாய்க்கே கொடுங்க, அப்பனா தான் வாங்கிட்டு போவேன். ஐநூறுரூவாய்க்குலாம் என்னால் வாங்க முடியாது. ஐநூறுரூவாய்க்கு நானே வீட்டில் குடல் வாங்கி செஞ்சுட்டு போயிடுவேன். அதெல்லாம் முடியாது தம்பி, ஐநூறுரூபானா ஐநூறுரூவா தான். வேணா இந்த ஒரு தடவை வாங்கிக்க, இனிமேல் என் கடை பக்கத்தே நீ வர வேணாம். சரி சரி கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்கிறனால தான் வாங்கிட்டு போகிறேன். என்கிட்ட பணம் இல்லை, வெறும் ஐம்பது ரூபா தான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் நாளைக்கு வந்து மிச்ச பணத்தை கொடுக்குறேன், சரியா? இல்லை மொத்தமாக ஐநூறுரூவா நாளைக்கே நான் கொடுத்துட்றேன். ஆனால் இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது, இவ்வளோ விலை போட்டு விற்கிறது. அவனும் அந்த குடலை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனான். அந்த பாட்டி அந்த பேராசை கடைக்காரனுக்கு சரியான பாடத்தை புகட்டணும்னு நினச்சாங்க. காலையில மார்க்கெட்டு போறப்ப இவன் இப்படி பேசிட்டு இருந்ததை அந்த பாட்டி கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஏமாத்தலைன்னா பொழைக்க முடியாதுடா. அதனால எப்ப இருந்தாலும் ஏமாத்தப்பாரு. ஏமாத்தினாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே யோசிச்சுக்க, புரியுதா? அதிக விலை போட்டு விற்கிறேன்னா இவளுக்கெல்லாம் தலை மேல ஏறி உட்காந்துக்குவாளுக. நைட் ஆனதுமே அந்த குடல் குழம்புக்கான காசை கொடுக்கலான்னு அந்த பாட்டி வீட்டுக்கு வந்தான். கிழவி புடி ஐநூறுரூவா. இந்த காசெல்லாம் உனக்கு நிலைக்கவே நிலைக்காது. இதெல்லாம் நீ ஆஸ்பத்திரி கொண்டு போய் தான் சேர்ப்ப. இப்படி ஏமாத்து பழச்சு நீ என்னத்தை சாதிக்க போற இந்த உலகத்துல? எவ்வளவு பணம் போட்டு விற்கிற? என்னது இது ஐநூறுரூவாவா கொடுக்குற? நீ நேற்று வாங்கிட்டு போனது ஆயிரம் ரூபாப்பா. ஆயிரம் ரூபாவா கொடு. ஐநூறுரூவா கொடுத்து நான் என்ன பண்றது? ஒழுங்கா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு கிளம்பு. அட கடவுளே, நேற்று ஐநூறுரூவான்னு சொல்லி தானே வாங்கிட்டு போனேன். உடனே எப்படி உனக்கு ஆயிரம் ரூபாவா மாறும்? என்ன என்னை ஏமாத்த பாக்குறியா? இப்படி ஏமாத்து பொழைச்சேன்னா நீ நல்லாவே இருக்க மாட்ட பாத்துக்கோ. யாரு காசை யார் ஏமாத்துறது? ஒரு நாள்ல உனக்கு ஐநூறுரூவா ஏறுதாக்கும். ஒழுங்கா இந்த ஐநூறுரூவா கொடுத்துட்டு என்னை விடு. ஓவரா பேசிட்டு இருக்க கூடாது. தம்பி, நான் நல்லா இருக்கக்கூடாது, நான் ஆஸ்பத்திரிக்கு தான் போவேன்னு சொல்றியே, அப்போ நீயும் அங்கே தானே வரணும். ரெண்டு பேரும் ஒன்றாவே சந்திச்சுப்போம், என்ன சொல்கிற? என்னைய சொல்கிறேலப்பா ஐநூறுரூவா ஒரு நாளில் ஏற்றுதுன்னு. நீயும் ஒரு நாளில் ஐநூறுரூவா ஏற்றுற ஆள் தானே, அப்புறம் என்ன உனக்கு எனக்கு வித்தியாசம்? கொள்ளையடிக்காத நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்கிற. உனக்கு எத்தனை பேர் இந்த சாபத்தை விட்டுருப்பாங்களோ யாருக்கு தெரியும்? அப்படி சொன்னதுமே அவனோட முகமே மாறி போச்சு. எத்தனை நாள் நம்மளும் இப்படி ஏமாத்திருப்போம், நிறைய பேர்த்திட்ட சாபம் வாங்கியிருப்போம்னு நினச்சிட்டு இருந்தான். இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன்னு அந்த பாட்டிக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு கிளம்புனான். இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அவனோட காய்கறி கடையில மொத்தம் எத்தனை காய்கறிகள் இருந்ததுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.